வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்க நல்லா இருக்கணும். நான் மாஸ்டர் ஷெஃப்பில் செஞ்சேன் மீன் முள் குழம்பு எவ்வளோ நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ எனக்கு மீன் முள் வந்து மீன் வந்து மீன் ஊறுகாய் வாங்குறதுக்கு செய்கிறதுக்கோசம் மீன் வாங்க போனால் அப்போ அதுலேருந்து முள்ளெல்லாம் நான் வாங்கிட்டு வந்துட்டேன்ப்பா. ஸோ இன்றைக்கி நம்ம மீன் முள் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கான மசாலாலேருந்து என்னென்ன செஞ்சேன் அப்படின்றத நான் சொல்கிறேன்ப்பா. கை நிறையா புளி ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து வடகம், அதுக்கப்புறம் தாளிக்க வந்து சின்ன வெங்காயம், தக்காளிப்பா. அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணே மூணு கத்திரிக்காய். நான் வந்து புளியை வந்து கொஞ்சமாக அரிசி கழுவுன தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் அரிசி கழுவுன கழுவு தண்ணியில் ஊற வச்சுங்க, இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற உங்கள்கிட்ட எந்த கத்திரிக்காய் இருந்தாலும் ஒரு மூணு தக்காளி நாலு நாலு கத்திரிக்காய் போட்டுக்குங்க. அதேமாதிரி மூணுலேருந்து நாலு தக்காளி வந்து மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தாலும் ஓகே, பெரிய வெங்காயம் இருந்தாலும் ஓகே. என்கிட்ட இப்போ வந்து வேப்பம் பூ வடகம் நான் இப்போ புதுசாக போட்டல, அதுதான் நான் வந்து மீன் குழம்புக்கு நான் போட்டு தாளிச்சிருக்கேன். நீங்கள் கேட்கலாம், வேப்பம் பூ வடகம் போகிறீங்களா கசக்குமா? இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு கை நிறைய சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டுட்டேன்ப்பா. நல்லா இது நல்லா செவக்க வதக்கணும். நம்ம எப்பயும் சொல்கிறது தான், எந்த குழம்பு இருந்தாலும் நம்ம குழம்பு வந்து தாளிக்கிறதுலேயும் வதக்கிறதுலேயும் தான் இருக்குது அதோடைய சுவையும் மணமும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம செய்கிற இந்த மசாலா எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன்ப்பா. வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் வந்து தாளித்த பத்திரி, ஒரு டீஸ்பூன் வெண்கடுகு, ஒரு டீஸ்பூனில் வந்து சதக்குப்பை, ஒரு டீஸ்பூன் வந்து அரிசி திப்பிலி, கண்டந்திப்பிலி, கருஞ்சீரகம், வாய்மிளகு, விராலி மஞ்சள், அதுக்கப்புறமா வந்து சித்தரத்தை, பேரரத்தை, கருஞ்சீரகம். ஸோ இதை எல்லாமே ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்து நல்லா வறுத்து நல்லா அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் நான் வந்து இன்றைக்கி போட்டு நான் வைக்க போகிறேன். அதே பேர் நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தீங்க, சதக்குப்பை போட்டு வைக்கிறதுனால என்ன எஃபெக்ட்னு கேட்டிருக்கீங்க. சதக்குப்பை அப்படின்றது நம்ம உடம்புல தேவையில்லாத குப்பைகளை வந்து வெளியேற்றுறது தான் சதக்குப்பை சொல்லிட்டு சொல்கிறது. நம்மளுடைய சதக்குப்பை போட்டு ஒரு ஒரு நாளைக்கு தேநீர் குடிச்சிங்கன்னா நம்ம உடம்புல அழுக்கு, வேர்வை நாத்தம், அதுக்கப்புறம் இந்த வெள்ளைப்படுதல், இது எல்லாமே அது வந்து நம்ம குடம் குடலில் என்னென்ன அழுக்கு இருக்கோ அதெல்லாம் வெளியேற்றிடும். அதனால தான் அது பேர் வந்து சதக்குப்பை. வந்து நம்ம உடம்புல இரு சதையில் இருக்கிற குப்பைகள்லாம் வெளியில் ஏற்றிடும், உடம்புல இருக்கிற கழிவெல்லாம் வெளியேற்றும். அதனால தான்ப்பா சதக்குப்பை, அது பேரே சதக்குப்பை. அதே மாதிரி நிறைய பேர் அக்ரகாரத்தை பற்றி கேட்டிருந்தீங்க. அக்ரகாரம்ன்றது தொண்டைக்கு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அறுபத்தி ஏழு வகையான மூலிகைகளை அக்ரகாரம் வந்து தொண்டைக்கு வந்து நமக்கு கொடுத்துருக்கு. நான் சொன்னல எல்லாம் போட்டு அரைச்ச செலவு தூள் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான்ப்பா.
இதுதான் நான் மாஸ்டர் ஷெஃப்பு போனப்போ நான் மீன் முள் போட்டு குழம்பு வச்சு எடுத்துகிட்டு போனேன். இந்த மசாலாவை தான் வந்து ரொம்ப எல்லாருமே பாராட்டினது. அதுதான் இன்றைக்கி எல்லாருக்குமே நான் வந்து அது செலவு தூளாகவும் பத்திய தூளாகவும் அரைச்சி கொடுத்துட்ருக்கேன். இதோடைய வாசனை எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பிடிச்சவங்க வாங்கி இது வரைக்கும் என்கிட்ட சாப்பிட்டுன்னு தான் இருக்காங்க. என்னுடைய மசாலாவும் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. என்கிட்ட ரொம்ப ரொம்ப நல்லா போகிறது. கருப்பு கவுனி அரிசி, உளுந்து கஞ்சி, அதுக்கப்புறமா கொள்ளு பொடி, அதுக்கப்புறமா வந்து பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் குளியல் பொடி, குழம்பு மிளகாய் தூள், கறி குழம்பு தூள், இதெல்லாம் வந்து என்கிட்ட வந்து ஆர்ட்ரு வந்து ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஆர்ட்ரு வந்துகிட்டே இருக்குது, கொடுத்துட்டே தான் இருக்கேன். ஸோ நம்ம நல்லா வதங்கினதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்மளுடைய குழம்பு மிளகாய் தூள் வந்து கரெக்டாக ஒரு குழி கரண்டி. நீங்கள் கேட்கலாம், நீங்கள் பாக்கெட்டோட அப்படியே கொட்டுறீங்களே எப்படி கவிதான்னு சொல்லிட்டு. நான் வந்து அது வந்து இரநூத்தம்பது கிராம் பாக்கெட்ப்பா. நான் ஐம்பது கிராம் வந்து ஒரு குழி கரண்டி வரும். அதனால் நான் போட்டுட்டு அப்புறம் பக்கத்தில் இந்த வெயிட் மிஷின்லேயே நான் அதை வெயிட் பார்த்தேன். அதனால் கரெக்டாக ஒரு குழிக்கரண்டி சொல்கிறேன். நம்ம ஊற வச்சிருந்த புளியை நான் பாருங்கள் கையாலே வடிகட்டிட்டேன். அதுக்கப்புறமா நான் வந்து இது கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நல்லா புளியை கரைச்சி புளி வடிகட்டுறதுல வடிகட்டி நான் திருப்பி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி குழம்பு நான் கொதிக்க வச்சு இறக்கிக்கிட்டேன்ப்பா. நீங்கள் வந்து அதுக்கப்புறம் தொண்டைக்கு அக்ரஹாரத்தை பற்றி கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ அக்ரஹாரம் சாப்பிட்றதுனால நம்ம தொண்டையில் வந்து செரிமான பிரச்சனை இருக்கிறது, தொண்டை கரகரகரன்னு இருக்கிறது, அதுக்கப்புறம் எது சாப்பிட்டாலும் நெஞ்சு எரிச்சலாக இருக்குது, சளி பிடிச்சிட்டு ரெண்டு பக்கம் காதை அடைச்சிக்கிது, மூக்கு அடைச்சிக்கிது, மூக்கில் நம்ம நம்ம நம்மன்னு அரிக்குது அப்படின்னு சொல்கிறீங்கல்ல. ஸோ அந்த மாதிரி தொண்டை பிரச்சனைகள் எது இருந்தாலும் அக்ரஹாரம் தேநீர் போட்டு குடிக்கணும். அக்ரஹாரம் மட்டும் நான் போட்டு அந்த அக்ரஹாரம் தேநீர் நான் வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்கலப்பா. அதில் என்னென்ன நான் போடுறேன்னு கேட்டிங்கன்னா, வால் மிளகு போடுறேன், சுக்கு போடுறேன், அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு வந்து நான் கல் உப்பு போடலாம், தூள் உப்பும் போடலாம்ப்பா. நான் கல் உப்பு போட்டு தான் நான் வந்து ஏற்கனவே புளி ஊற வச்சுருந்தேன். ஸோ பத்தலைன்றதுனால கொஞ்சம் தூள் உப்பு போட்டேன். இப்போ நமக்கு வந்து குழம்பு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வச்சு இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும்ப்பா. கொதிக்கும் போதே நமக்கு வந்து அதில் இருக்கிற உப்பு, காரம், சுவை எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா முத்து முத்தாக கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து மீன் முள் போட்டு நம்ம வந்து அதை இறக்கணும். சரிங்களா? இப்போ நம்மளோட குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. கருவேப்பிலை ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன். அதை வந்து கீரி போட தேவையில்ல, அப்படியே புட்டு போடுங்க, கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் வந்து சின்ன சின்ன சைஸ் அப்படியே பொடியாக ஒரு இது இருக்கும் இல்லைங்களா, பூண்டு ரொம்ப ந நன்னி நன்னியாக பூண்டு இருக்கும்ல, அந்த பூண்டை ஒரு முழு பூண்டை நல்லா தட்டி போட்டு இறக்குனீங்கன்னா இன்னும் குழம்பு மணமும் சுவையும் அருமையாக இருக்கும். இப்போ ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து மீன் சதையோடு தான் வைக்கணும்னு கிடையாது. ஒரு நாள் மீன் தலையை வாங்கிட்டு வந்துங்க. அதை மாதிரி ஓரம்லாம் இருக்கிற அந்த எண்ணெய் பசெல்லாம் வந்து ஓரம் வந்து சேரணும், நல்லா ஏடு படியணும், அந்த அளவுக்கு கொதிக்கணும்ப்பா. கொதிக்கட்டும், நான் உங்களுக்கு வந்து மீன் போடும்போது காமிக்கிறேன்.
நம்ம வந்து இதை பற்றி பேசியிருந்தோம் இல்லையா, அக்ரஹாரத்தை பற்றி. அக்ரஹாரம் தேநீரில் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து அதில் வந்து சுக்கு, தாளிச்ச பத்திரி, வால்மிளகு, அதுக்கப்புறமா வந்து ஏலக்காய், கிராம்பு. ஏலக்காய் வந்து கற்களுக்கு ஏலக்காவும் எலுமிச்சம்பழமும் தான்ப்பா. அதனால் நம்ம எப்பயுமே எந்த ஒரு தேநீர் எடுத்துக்கிட்டாலும் அதில் கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம குழம்பு பாருங்கள், நல்லா ஏடு படிஞ்சு முத்து முத்தாக கொதி வந்துடுச்சு. எப்பயுமே நம்மளுடைய குழம்பு வந்து மீன் குழம்பு, வத்த குழம்பு எது வச்சாலும் இந்த மாதிரி ஓரத்தில் வந்து எண்ணெய் படிஞ்சு அதுக்கப்புறமா ஏடு படிஞ்சு அதுக்கப்புறம் முத்து முத்தாக கொதி வந்துச்சுன்னா இப்போ நம்ம வந்து மீன் போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மீன் போட்டுக்கலாம். சரியா? அவ்வளோதான். இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து இந்த மீன் முள்ளெல்லாம் போட்டு குழம்பு வச்சுருந்தோம் இல்லையா, சாரிப்பா, முள் போடுறத காமிக்க மறந்துட்டேன். ஏன்னா அது வந்து திருப்பி கட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம மீன் முள்ளெல்லாம் போட்டாச்சு, நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம குழம்பு இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம குழம்பு மிகவும் சுவையாக சேர்க்கறதுக்கு ஒரு விஷயம் செய்ய போகிறோம். அதுதான் நம்மளுடைய ஜீரகம். ஜீரகத்தை நல்லா பொன்னிறமாக அடுப்பில் வச்சு நம்ம வந்து வறுக்க போகிறோம்ப்பா. வறுத்ததை வந்து நம்ம மீன் குழம்பு பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருந்து மீன் குழம்பு கீழே இறக்கி வச்சுட்டோமா. ஸோ அந்த ஜீரகத்தை நல்லா வறுத்து நல்லா ஒன்றும் பாதியமாக அதை உடைக்கணும்ப்பா. உடச்சி நம்ம அப்போ வந்து மீன் குழம்பு மேலே அப்போல தூவிட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு சூடோடு சூட நம்ம வந்து ரெண்டு கிண்டி இறக்கணும்னா நம்மளோட மீன் முள் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு வாட்டி வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you very மச்ப்பா.